யார்
என்னை தெரியவில்லையா பூங்கோதை? என்ன ஆச்சரியப்படுகிறாய்? எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கிறதா?
நீர்? யார்?
என்னம்மா, உனக்கு உபகாரம் செய்த மனிதன் அதற்குள்ள மறந்துட்டாயே.
நீங்களா? என்ன இது ஒரே மாயாஜாலமா இருக்கிறது? நீர் யார்?
நான் யார் என்பது உனக்கு தெரியுமே. என்னை பற்றி எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருப்பாயே.
என்னையா இது விளையாட்டு? உங்களை எனக்கு எப்படி தெரியும்?
சரி, நான் யார் என்று சொல்லுகிறேன், நீ பயப்பட மாட்டாயே.
பூச்சாண்டி காட்டுகிறீரா? நான் என்ன பச்சை குழந்தையா?
அப்படியா? தைரியப்படுத்திக் கொள். நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
மலைக்கள்ளன்? கொள்ளையடிப்பதை தொழிலாக கொண்டிருக்கும் அந்த மலைக்கள்ளனா?
ஆம்
மனிதர்களை வெட்டி சாய்க்கும் குட்டிச்சாத்தான் என்பார்களே, அந்த மலைக்கள்ளனா?
ஆம், அப்படித்தான் சொல்லுகிறார்கள்.
சொன்னதென்ன? என்னை மோசம் செய்து இந்த கூண்டில் அடைப்பதற்கு தானே கிழான் வேஷம் போட்டுக் கொண்டு வந்தேன். ஐயோ, வேட நம்புக்கு தப்பிய புறா பருந்திடம் சிக்கிய கதையாகிவிட்டது. நீர் யார் என்பது அப்பொழுதே தெரிந்திருந்தால் அந்த புலிக்கு இரையாகி அதன் பசியாவது ஆற்றிருப்பேனே.
பதட்டப்படாதே பூங்கோதை, புலிக்கிரையாக்கவா உன்னை அந்த நாசகாரிலிருந்து காப்பாற்றேன்.
தெரியுமையா உடைய மோசமெல்லாம்? அடுப்பூதும் பெண்தானே, அவளுக்கு ஏது துணிச்சல் என்று ஆணவத்தால் பேசுகிறீர். மரியாதையாக என்னை வீட்டுக்கு அனுப்பிவிடும்.
பூங்கோதை, நான் வாலிபராக வந்து உன்னை அழைத்தால் நீ வரமாட்டாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் வயோதிகனாக வந்தேன். என்னால் உனக்கு ஒரு கெடுதியும் வராது. உனக்கு ஆதரவளிக்கவே.
நீர் என்ன எனக்கு ஆதரவளிப்பது? அதோ தெரிகிறது, அந்த அருவி எனக்கு ஆதரவளிக்கும். அதில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
பூங்கோதை, அர்த்தம் இல்லாமல் பேசாதே. நான் வேடமிட்டது வேட்டையாடுவதற்கல்ல. பூனையிடமிருந்து மீட்ட கிளியை கூண்டில் அடைக்கும் கொடியவன் அல்ல நான். நீ விரைவில் சுதந்திரமாக பறந்து உன் வீடு போகலாம். சுற்றி இருக்கும் வல்லூர்கள் தொலையட்டும் என்றுதான் எதிர்பார்த்திருக்கிறேன். இதில் சூதோ சூழ்ச்சியோ கடுகளவும் கிடையாது.
ஆமா அம்மா, உனக்கு ஒரு குறையும் வராம நான் பாத்துக்கிறேன்.
சின்னி, பூங்கோதை மிகவும் பயந்திருக்கிறார். அவளுக்கு சமாதானம் சொல்லு. வா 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 வா, என்ன பாட்டு, என்ன பாட்டு! அரே இன்ஸ்பெக்டர் சார், சாப்பாட்டுக்கு வரலனாலும் இந்த பாட்டு கேட்கறதுக்காவது நம்ம மலைக்கள்ளன் வந்தாங்களே.
ஆமாங்க, அவர் வராது எங்களுக்கும் ரொம்ப குறைதான். அவர் எங்களுக்கு செய்திருக்கிற உதவி இவ்வளவு அவ்வளவு இல்லை.
இல்லையா பின்ன, எங்க குடும்பத்தையே காப்பாத்தின புண்ணியவானாச்சே. அவர் செய்திருக்கிற உதவிக்கு திருப்பி நாங்க என்ன செய்ய முடியும்?
அது என்னம்மா அப்படி சொல்றாங்க? நீங்க நினைச்சா என்ன வேணும்னாலும் செய்யலாம். எப்பமா அவர் இஷ்டப்பட்டது நீங்கள் செய்யறாங்களா சொல்லுங்க.
அது என்னங்க அப்படி சொல்றீங்க? என்ன வேணும் சொல்லுங்க, தயாரா காத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம தோஸ்த் மலைக்கள்ளனுக்கு நீங்கள் பூங்கோதை அம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க பஸ்.
என்னங்க சாஹிபு, என்ன சொல்றீங்க? பூங்கோதைய மலைக்கள்ளனுக்கு தர சொல்றீங்களா?
ஆமா, அவருக்கு என்ன குறைச்சல்? புத்திக்கு புத்தி இருக்கும், பணத்துக்கு பணம் இருக்கும்.
பணம் கிடக்குதியா? நாய் வேகிட்ட கூட தான் இந்த காலத்துல பணம் இருக்குது. பணத்துக்காக குலங்கோத்திரம் தெரியாத திருட்டு பயலுக்கு.
அம்மா மாஃப் கரோ, என்ன வேணாம்னு சொல்லுங்க. நம்ம தோஸ்த் மலைக்கள்ளனுக்கு திருடு சொன்னா நமக்கு படா கோவம் வர்றான்.
அடடே கோச்சுக்காதீங்க சாஹிப், என்ன இருந்தாலும் அந்த மலைக்கள்ளன் யாரோ என்னமோ ஆளை பார்த்தது கூட இல்லை, எங்கேயோ மலையில இருக்காரு.
ஆமா
அப்படியாப்பட்டவருக்கு நீங்க திடீர்னு பொண்ணு கொடுன்னு கேட்கறது நல்லா இருக்குங்களா? என்ன இன்ஸ்பெக்டர் வாழ், நீங்களே சொல்லுங்க.
சுகேசர் சார், நிம்பல் கரெக்டா சொன்னான். நம்ம மலைக்கள்ளன் பெரிய குடும்பத்திலே பிறந்து பெரிய குடும்பத்திலே வளர்ந்தான்.
எந்த குடும்பத்துல பிறந்தா என்ன சாஹிபு, திருடன் திருடன் தானே.
என்னம்மா இப்படி சொல்றான்? திருடனுங்க அடிச்சுக்கிட்டு போன சொத்தை புடிச்சு கொண்டாந்து அவங்க அவங்களுக்கு திருப்பி கொடுத்தவன் திருடனா? திருட்டு பசங்க கொல்லலாம்னு கொண்டு போனவங்களை காப்பாத்தினவன் திருடனா? திருடன் தான் உங்களுக்கு இத்தனை உபகாரம் செய்வானா? யா இன்ஸ்பெக்டர் சாப் சும்மா இருக்கான் சொல்லு சாப்.
ஆமா ஆமா, அப்படி பார்க்க போனா மலைக்கள்ளன் ஒரு பெரிய மனுஷனா தான் தெரியுது. திருடன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. ரஹீம் சாப், அவர் யாருன்னு சொல்றேன், நீங்களே தயவு செஞ்சு சொல்லுங்க.
அரே கியா சாப், மலைக்கள்ளன் நம்மளுக்கு தோஸ்த் இருக்கான். முப்பது வருஷத்துக்கு முந்தி காத்தவராயனுக்கு குரு காத்தேரி கலையூர் கணேச முதலியாருக்கு கொன்னுட்டான்.
தலைவர் கணேச முதலியாரா? எங்க அக்கா புருஷன் இல்ல?
அவருக்கு ஒரு அண்ணன் இருந்தான், கனகசப முதலியார்.
ஆமா ஆமா.
அந்த ஆளு கொஞ்சம் ஆட்சி சேர்த்துக்கிட்டு மலைக்கு போய் அந்த காட்டேரிக்கு கொன்னு பைசல் பண்ணிட்டான். பாவம், இந்த செவ்வாய்க்கு கிழமை அந்த ஆளு செத்து போயிட்டார்.
அடடே, கணேச முதலியார் இறந்துட்டாரா?
சார், அவர்தான் மலைக்கள்ளன். நம்ம தோஸ்த் பேரு மலைக்கள்ளன் இல்லை, குமாரவீரன்.
குமார வீரனா?
யாருங்க அந்த குமாரவீரன்?
அரே சாப், அவருக்கு இதே ஊர். நம்ம கங்கசபை முதலியார் தம்பி மகன்.
என்னது?
அரே ஜரா தேரம்மா சொல்றான். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே நம்ம காட்டுல ஒரு புலி வந்து கஷ்டம் கொடுத்தான்ல.
ஆமா.
அப்போ அந்த புலிய வேடிக்கை பக்கத்துக்கு இங்க இருந்து சின்ன சின்ன பசங்க போனாங்க. அதுல நம்ம குமாரவீரனும் இருந்தான். ஓ, புலி மலைக்கள்ளனை துரத்தினான். பசங்கெல்லாம் காபராய் ஓடினான். நம்ம குமார வீரன் மரம் மேல ஏறி அந்த புலி மேல பேனா கத்தி போட்டான் சார். அது புலி கண்ணில் பட்டான். மலைக்கள்ளன் பொழைச்சான். படா குஷியானா.
அப்படியா?
அந்த குமார வீரன் அவருக்கு தம்பி மகனை தெரிஞ்சு அங்கேயே வச்சுட்டான். நம்ம தோஸ்தி அந்த காடு மலை எல்லாம் ரொம்ப புடிச்சு போயிட்டான். அங்கே இருந்து பெரிய ஆளானா.
இதெல்லாம் கேட்டா நம்ம குமாரவீரன் போல இருக்கு.
ஆமா தம்பி, சந்தேகமே இல்லை, என் மகன் குமார வீரனே தான் அவன். அத்தான்.
அரே என்னம்மா, குமாரவீரன் திருட நிம்பல் மகன் சொல்றான்.
ஆமா சாஹிபு, என் மகனே தான் பதினஞ்சு வயசுல காணாம போயிட்டான். அவனுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எங்கெல்லாம் தேடினோம். ஐயா சாஹிபு, நீங்க நல்லா இருக்கணும். சொல்லுங்க, எங்க இருக்கான்? என்ன கூட்டிட்டு போங்க ஐயா.
தேரமா தேரம், நீங்கள் இஷ்டப்பட்டா அவரை இங்க கூட்டிட்டு வர்றான்.
ஆமாங்க சாஹிபு, கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க. நாங்கெல்லாம் அவனை பார்க்க துடிக்கிறோம்னு அவங்ககிட்ட சொல்லுங்க.
ஏமா இப்ப சொல்லுங்க, பூங்கோதைய நம்ம மலைக்கள்ளனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
சந்தோஷமா குடுக்கறாங்க, அவனுக்காக வளர்ந்த பொண்ணுதானே அது.
அச்சாமா, அப்ப நம்ம கட்டாயம் கூட்டிட்டு வர்றோம்.
என்ன முதலியார் வாழ், கடைசியில நீங்க எல்லாம் ஒன்னாயிட்டீங்க, நான் தான் வேறேன்னு சொல்லுங்க.
எல்லாம் நிம்பல் தயவு தான்,
எல்லாம் உங்க தயவு தான் சாஹிப்பு.
சார். போலீஸ் புத்தி அவர் செய்யறத நம்ம மேல போடுறான். அதான் நானும் வர்றேன் சார்.
இங்கு எல்லோருக்கும் திருடுவதுதான் தொழிலா?
ஆம், ஆனால் யாரிடம் திருட வேண்டும் என்பதற்கு இலக்கணம் இருக்கிறது.
திருடுவதற்கு இலக்கணம் வேற? நல்ல வேடிக்கை.
இது என்ன வேடிக்கை? உலகத்தில் எல்லாவற்றுக்கும் இலக்கணம் இருக்கிறது. ஆனால் பிறப்பை பொறுத்தல்ல, அவர்களின் சிறப்பை பொறுத்து. ஏன் காதலுக்கு கூட இலக்கணம் இருக்கிறது. உன்னை ஒன்று கேட்கிறேன், நீ யாரை வேண்டுமானாலும் காதலிப்பாயா?
உங்கள் குகையில் தொழிற்சாலை, நடனம், விளையாட்டு எதோ இருக்கிறதே.
இதே ஆச்சரியமாயிருக்கிறதா? ஆக்க வேலைக்கு தொழிற்சாலை, அறிவு வளர்ச்சிக்கு பள்ளிக்கூடம், ஓய்வு நேரத்தில் நடனம், விளையாட்டு. இங்கே ஜாதி சண்டை கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது, சுயநலம் என்ற எண்ணமே கிடையாது. இங்கு அன்புதான் சட்டம், அறம்தான் நீதி, வார்த்தைதான் நாணயம்.
ஏன் இந்த ராஜ்யம் பகிரங்கமாக இருக்கக்கூடாது?
அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாட்களில் நீயே தெரிந்து கொள்வாய். இன்று நீ புறப்படுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்துவிட்டு சீக்கிரம் வந்து விடுகிறேன்.